Hi friends, good morning to all. என்ன குழம்பு பண்ணால் கோழி குழம்பு. வாங்க வீடு போகலாம். தேவையான பார்க்கலாம். இந்த தக்காளி, கருவேப்பிலை, ஆனியன், கத்திரிக்காய், முருங்கைக்காய், சீரகம், மஞ்சத்தூள், கடுகு, மிளகாத்தூள், ஆயில், உப்பு. வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானோடையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடையும் கடுகு, சீரகம் போட்டுக்கலாம். கடுகு வந்தோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிக்கலாம். இன்னும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன குழம்பு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற என்ன செய்யணும்னு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கலர் அப்புறம் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு டவுட் வந்துருந்தா எங்ககிட்ட சொல்லுங்க, நான் சொல்கிறேன். மிளகாத்தூள் வாசனை போடுற வரைக்கும் அது நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். மினி சார் இப்போ தண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் ஸ்கூலுக்கு கிளம்ப போகிறேன். Bye friends.